வணக்கம், நான் ரஞ்சன். இன்றைக்கு வந்து எங்கள் வீட்டு கிச்சன் என்னடா புது இடத்தை வந்து பார்க்குறீங்களோ, இது வந்து எங்கள் வீட்டு கிச்சன். இன்றைக்கு வந்து ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். என்று சொன்னால் இந்த பிள்ளைகளுக்கு வந்து அது விருப்பம். ஆனால் அந்த சமையல் வந்து உங்களுக்கும் நீங்களும் வந்து ஈஸியாக செய்யலாம். அந்த சமையல் வந்து என்னென்னு சொன்னால் அது ஈஸியான சமையல் தான். ரொட்டி, வீச்சு ரொட்டி போட போகிறோம். அந்த வீச்சு ரொட்டி வந்து எப்படி போட போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறீங்க. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி போடணும். இந்த இடமெல்லாம் முதல் துடைக்காது. இது வந்து தேவையான பொருட்கள்: மா 1 கிலோ, முட்டை ஒன்று, எண்ணெய், சீனி, உப்பு, இது தண்ணி இருக்குது. தண்ணி வந்து இளஞ்சூட்டு தண்ணி விடணும். இந்த புறங்கை விரலால் சாடையாக தொட்டு பாய்களை சாடையான சூடு இருக்கணும். அந்த சூட்டான தண்ணி கொதிக்க வச்சாச்சு. ஓகே, 600 மில்லி லிட்டர் தண்ணியும் அதோட 1 கிலோ மா. இந்த மா இதுக்குள்ள போடுறேன். கிட்ட வந்து வேணும். சீனி சீனி இங்கே சீனி வந்து 1 டீஸ்பூன் வந்து சீனி பரத்தி போடணும். ஓகே, உப்பு வந்து தேவையான அளவு. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு. 1 கிலோ மாக்கு இவ்வளவு தேவை வரும். ஓகே, உப்பு. அதோட முட்டையை உடைச்சிட்டு முட்டை வந்து வெள்ளைக்கருகு வந்து விடணும். மஞ்சள் கருகு வந்து விடக்கூடாது, அது விட தேவையில்லை. ஏன்னா மஞ்சள் கருகை வந்து விட்டோம்னு சொன்னால் இந்த ரொட்டி மா வந்து அந்த முறமுறப்பு தன்மை வந்து வந்துடும். அதனால் அந்த வெள்ளைக்கருகை மாத்திரம் இதில் பிரித்து எடுக்கணும். அதை எடுத்து போட்டுட்டு இந்த மாவோட சேர்க்கணும். அதுதான் இப்போ நான் செய்ய பாருங்க. ஓகே, ஏற்கனவே உப்பும் சீனியும் போட்டாச்சு. இப்போ முட்டையை ஓகே முட்டையில் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு இப்போ மாவு வந்து சட்டியில் எல்லாத்தையும் பிரட்டி கையில் ஒட்டாத மாதிரி இந்த மாவை வந்து பதத்தில் எடுக்கணும். இனி வந்து இந்த இது பலகையில் போட்டு இன்னும் கொஞ்சம் பிரட்டணும். சட்டியில் எல்லாம் படியாக போட்டாச்சு. கொஞ்சம் மா இதுக்குள்ள கிடக்கிற கொஞ்சம் மாவையும் இதில் போட்டு ஒட்டாத மாதிரி பிரட்டணும். அப்படியா ஒட்டாத மாதிரி இனி ரெண்டு கையாலையும் அமர்த்தி பிசைஞ்சு இதை பாருங்க எப்படி செய்கிறேன். மாவு வந்து நல்ல வடிவாக கையில் ஒட்டாத அளவுக்கு அந்த பதத்தில் ஒரு 5லேருந்து ஒரு 6-7 நிமிஷம் வரையும் அந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு பதத்துக்கு எடுத்துடணும். கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். இங்கே இருக்கும் அந்த மாவு வந்து கையில் போய் ஒட்டாது. அதற்கு பிறகு எண்ணெய் இது வரைக்கும் எண்ணெய் சேர்க்கையில் எண்ணெய் வந்து இதுக்குள்ளே விட்டு வச்சுருக்கேன். இனித்தான் அந்த உருண்டை பிடிக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு வெட்டி போட்டு வேறு மாவு எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ வெட்டியாச்சு. இனி இந்த அளவுக்கு இதை உருண்டை பிடிக்க போகிறோம். இப்படி உருண்டையில் எல்லா மாவையும் பிடிச்சி போட்டு தான் அடுத்த எண்ணெயை வந்து அதில் உருட்டி உருட்டி பூசுவேன். அதையும் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் வந்து ஒரு கணக்கு அளவுக்கு நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. இது இப்போ உடனே இந்த ரொட்டி போடலாம். ஆனால் 10 நிமிஷம் விட்டுட்டு போட்டால் அந்த உப்புகள் சீனி எல்லாம் கரைஞ்சி அந்த மாவில் சேர்ந்துடும். அதற்கு பிறகு அந்த மாவு வந்து சரியான சொப்டாக இருக்கும். இதுக்கு கட்டாயமாக வீச தெரியணுமெண்டு, வீச்சு ரொட்டி தான் இதுக்கு பேர். ஆனால் வீசணுமெண்டு இல்லை, இழுத்தும் போடலாம் கையால். எவராலையும் இது செய்யக்கூடிய ஒரு ரொட்டி ஒன்று, ஈஸியான வழி, நல்ல சுவையான ரொட்டி, ஈஸியான ரொட்டி. பாருங்க எப்படி இந்த மாவு வந்து பதத்துக்கு வந்துட்டு. இந்த பதத்துக்கு இதை எடுத்தால் தான் இந்த ரொட்டி வந்து நல்ல மெல்லிசாக வரும். அந்த மெல்லிசாக ரொட்டியும் போடலாம். எத்தனை அந்த உருண்டை பிடிச்சதுன்னு சொல்லி அந்த 1 கிலோ மாவில் காட்டுறேன் பாருங்க. 35 ரொட்டி வந்திருக்குது. 35 ரொட்டி உலகத்தில் 35 ரொட்டி போடலாம். இனி வந்து இப்படி உருட்டி போட்டு எண்ணெயில் ஒருக்கா துவைச்சி இவ்வளோ தான் எண்ணெய். இப்போது தான் நான் எண்ணெய் சேர்க்கிறது. இதை சேர்த்து இப்படி வச்சா சரி.
முதல்ல உருட்டி போட்டு தான் எண்ணெயில் துவைச்சி துவைச்சி எடுக்கிறேன் நான். முதல்ல எல்லாத்தையும் உருட்டி இப்படி வைக்கிறது, அது வந்து ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் உருட்டிட்டு எண்ணெயில் எத்தனை கிராம்ன்ட்டு தெரியல, ஆனால் நான் அந்த கிராமை நிறுத்து பார்க்குறேன்னு இவ்வளோ வருதுன்னு சொல்லி, ஒரு ரொட்டியில் நிற வந்து இவ்வளோ வருதுன்னு சொல்லி. மா எல்லாம் உருட்டியாச்சு. இனி இந்த தரப்பாலால் மூடி ஒரு 10 நிமிஷம் விடுவோம். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் அந்த சூட்டுத்தன்மை இருந்தால் தான் அந்த மா வந்து டக்குண்டு எல்லாம் அந்த கரைஞ்சி போய் நாங்கள் போட்டு கலந்த உப்பு சீனி அந்த முட்டையில எல்லாம் வந்து கரைஞ்சி நல்ல நல்ல விலகி போய் சொஃப்டாக இருக்கும், வீசுவதற்கும் சுகமாக இருக்கும். ஓகே, இப்போ போட்டாச்சு. இந்த இடத்த சாடையாக இருக்கா துடாச்சி போட்டு மாமெல்லாம் ஓகே எல்லாம் துடைச்சிட்டு இந்த இடத்தையெல்லாம் ஒருக்கா மா எல்லாம் போட்டு பிரட்டி எடுத்ததானே இடத்தையும் ஒருக்கா இன்னும் ஒருக்கா க்ளீன் பண்ணி போட்டு ரொம்ப ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி இது வந்து இதுக்குள்ளே தான் இப்போ ரொட்டி வீசி வீசி இதுக்குள்ளே போட போகிறேன். இது வந்து பெரிய சட்டி, இது வந்து 60 சென்டிமீட்டரில் நிற்கிது இந்த விட்டம். பெரிய ரொட்டி. இதை பார்த்தா அவங்கள சின்ன மாதிரி கிடக்குது, ஆனால் பெருசு. இந்த கையால் பாருங்கள், இந்த கையால் 2 தரம் இப்படி அளக்கலாம், அவ்வளோ தூரத்துக்கு பெருசு.
இப்போ சட்டி சூடாக போட்டிருக்கேன். இப்போ வீச எடுத்தாச்சு. இப்போ வீசி போட்டு சட்டி சூடாக வரை அதில் வீசி ஒரு பக்கம் போட்டுட்டு ரொட்டி எடுக்க போகிறேன். இது இப்போ வந்து ரொட்டி போடையில் இப்போ வந்து நல்லா சின்ன நான் மடித்து வைக்கிறது. ரொட்டி போடையில் இந்த தட்டில் வந்து இதை இழுத்து விரித்து போட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ சட்டி சூடாகும் வரை ஒரு 5 நிமிஷம். இது வந்து முதல் போட்ட ரொட்டி. இது ஏற்கனவே வீசிட்டேன். இப்போ வந்து சின்ன நல்லா சின்ன நான் மடிக்கிட்டு வீசணும் இல்லை அப்புறம் வீசத்தை ரொட்டியை பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. இந்த கையிலேருந்து உலகான நீட்டுன்ட்டு பாருங்கோ. இந்த கையிலேருந்து உலகான நீட்டாக இருக்குன்னு சொல்லி இப்போ வீசணும் இல்லை. ஒரு வீச தெரியாதவர்களுக்கும் இப்படியான முறையில் ரொட்டி போடலாம். சரியான மெல்லிசாக வரும். 35 ரொட்டி 1 கிலோ மாவில் வந்து உருண்டை பிடிச்சி வச்சிருக்கேன். நல்ல சூப்பராக இருக்கும். இஞ்சி வேறு ரொட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. சூப்பராக இருக்கும் சாப்பிட. மெல்லி இந்த அருகு எல்லாம் வந்து சரியான மெல்லிசாக இருக்கும். நல்ல சாஃப்டான ரொட்டி. நல்லா சாப்பிட சும்மாவே சாப்பிடலாம். கறி வேணுமெண்டு இல்லை, இதுக்கு கறி போடணுமெண்டு இல்லை, சும்மாவே சாப்பிடலாம். என்ன அந்த ரொட்டியை இவ்வளோ தூரத்தில் வந்துருக்கு.
பாருங்க, இப்போ காட்டுறேன் சட்டிக்கு. ஏற்கனவே வீசினான். வீசி இப்படி இதில் வச்சு மூடி வச்சுட்டு திரும்ப இழுத்து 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 ஈச்சி போட்டு அந்த ரொட்டியை போடு விடுறது. சரியான மெல்லி செஞ்சு வேறுங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. எண்ணெய் ஒன்றும் விட தேவையில்லை. எண்ணெய் வந்து அந்த அந்த வீசும் போதே அந்த எண்ணெயில் துவைச்சி போட்டு தான் வீசுறது. அதில் எண்ணெய் ஒன்றும் விடவே தேவையில்லை. அப்படியே போட்டு பிரட்டி விட வேண்டிய சரியான பதத்தில் இவங்க இவ்வளோ போட்டுட்டேன் ரொட்டி. இப்படித்தான் இந்த ரொட்டி நான் சொல்கிறேன். நான் கொஞ்சம் மினக்கெடும். ஆனால் ஒரு மணித்தியாலத்துலேருந்து ஒரு மணித்தியாலம் அல்லது இல்லை ஒன்றரை மணித்தியாலம் கூடுதலான மேக்சிமம் வந்து ஒன்றரை மணித்தியாலம் செல்லும் எல்லாம் செய்து முடியும். இதுக்கு அந்த சட்டி ரொட்டி போடுற சட்டி தான் வேணுமென்ட்டு இல்லை. இது வந்து துருக்கி கடையில் வந்து இப்படி இருக்குது. இந்த இப்படி ஃபனை வந்து இதை வேண்டிங்களான்னு சொன்னால் இதுலேயே ரொட்டி போடலாம். இது பெரிய பெரிய ரொட்டி போடுற சட்டி. வேறுங்க, நான் அந்த இதை இழுக்க போகிறோம். இழுத்து அருகெல்லாம் மொத்தம் இருக்காது. இப்படித்தான் இந்த ரொட்டி போடுறது. இது நல்ல சுவையாகவும் இருக்கும், ஈஸியான வேலை, இலகுவாக இருக்கும். எல்லாராலையும் இதை செய்ய முடியும். நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்கோ, நல்ல சுவையாக இருக்கும். இத்துடன் இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு ரொட்டி தான், ரெண்டு ரொட்டி தான் கிடக்குது. இது ரொம்ப கொண்டு இருக்குது. நாங்கள் அப்படி சரியான பதத்தில் எடுத்து போட்டு அதையும் போட்டால் முடிஞ்சிடும். இது வந்து யாரும் ரொட்டி வீச தெரிஞ்சவர் தான் போடணுமென்று இல்லை, வீச தெரியாதவரும் வந்து போடலாம். நல்ல சுவையாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ரொட்டி பிரியர்களுக்கு இப்படி ஒரு ரொட்டி போடுறது மிகவும் நல்ல சிறந்த ஒரு ஈஸியான வேலையும். அடுத்தது ரொட்டியும் வந்து நல்ல சொப்டாக நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கும் இதை ஈச்சி கொண்டு போகலாம். இங்கே வரணும், ஈக்க ஈக்க இஞ்சி கொண்டே இருக்குது. எவ்வளோ மெல்லிசாக உங்களால் அந்த ரொட்டியை ஒரு கிலோவில் 35 ரொட்டி போடணும். அட்லீஸ்ட் குறைஞ்சது 30 ரொட்டியாவது நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ மாவில் அந்த ரொட்டி வந்து நல்ல மெல்லிசாக வரும். யாருங்க ரொட்டி எப்படி இருக்கு? அந்த சொப்டாக, சரியான சொப்ட். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.